இன்டர்நெட்ல எந்த வெப்சைட் எடுத்தாலும் அதோட அட்ரஸ் தொடங்குறது டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ. அந்த வேர்ல்ட் வைட் வெப் அறிமுகமான தினம் இன்று. டிம் பெர்னர்ஸ்-லீ வேர்ல்ட் வைட் வெப்பை உருவாக்குனவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்துக்கு காரணகர்த்தா இவர் தான். செர்ன் லேபரட்டரியில பிரிட்டிஷ் கம்ப்யூட்டர் சயின்டிஸ்டா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார் டிம். அங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் உருவாக்குனது தான் வேர்ல்ட் வைட் வெப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது வருஷம் ஆகஸ்ட் மாசம் ஆறாம் தேதி வேர்ல்ட் வைட் வெப் உடைய ஃபைல்ஸை பப்ளிக்கா ரிலீஸ் செஞ்சார். முதல் வெப்சைட்டான info dot CERN dot C H L launch பண்ணார். H T M L, H T T P யூஆர்எல்ஸுங்கிற concept எல்லாம் ஒவ்வொன்றா இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்டர்நெட்டுக்கு முதல் முதல்ல அடித்தளம் அமைச்சார் டிம். அதுக்கப்புறம் இன்டர்நெட் பெருசாக வளர்ந்து இன்னைக்கு எங்கேயோ போயிருச்சு. ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு இன்டர்நெட்டுக்கே முகவரியாக இருக்கக்கூடிய வேர்ல்ட் வைட் வெப்புக்கு அவர் பேட்டன்ட்டே வாங்கல, அது ஓப்பன் சோர்ஸாக வச்சார். ஒருவேளை அவர் பேட்டன்ட் வாங்கியிருந்தாருன்னா இன்னைக்கு உலக கோடீஸ்வரர்கள்ல முக்கியமான ஒருத்தரா அவர் இருந்திருப்பார். இன்னைக்கு உலகம் இன்டர்நெட் இல்லாமல் இயங்கவே இயங்காது அப்படிங்கிற சூழல்ங்கிறது வந்துருச்சு. ஆனால் உலகத்துக்கு இன்டர்நெட்டுங்கிறது முழுமையாக முதல் முதலில் அறிமுகமான தினம் இன்று.
இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு பிக் பேங் போகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.